கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக தேவன் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நிறைய பேருக்கு கிடைக்காத பாக்கியம் நமக்கு ஆண்டவர் தந்திருக்காருன்னா அது பெரிய ஆசீர்வாதம். அவருடைய வார்த்தையை போதிக்க அவர் கொடுத்துருக்கிற பெரிய ஆசீர்வாதத்துக்காக என் தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலையும் எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கொண்டு உன் கூட்டத்தை என்ன செய், ஆயத்தப்படுத்து, எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலனாயிரு அப்படிங்கிற ஒரு வசனத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு. நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடியிருந்த கூடின எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலனாயிரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், முப்பத்தி எட்டு ஏழில். அப்போ நம்ம என்ன செய்யணும், ஆயத்தமாகணும். நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகணும். அது ஆயத்தமே இல்லைன்னா ஒன்றுமே பிரயோஜனமே கிடையாது. ஒரு திருமணத்துக்காக வந்து ஒரு பெண் வந்து அந்த பட்டுச்சேலை கட்டி அந்த பூ வச்சு அந்த கொண்டைகள் வச்சு அந்த நெட்டெலாம் வச்சு அவங்க ஆயத்தமாக இருந்தால் தான் ஒரு கல்யாண மேடைக்குள்ள ஏற முடியுற மாதிரி நம்ம ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போகிற பிள்ளைங்களை வந்து நம்ம என்ன செய்யணும், ஆயத்தமாகணும். நம்ம ஆயத்தமாகவே இருக்கணும். எப்பவும் இந்த ஆண்டவர் எப்போ வர்றாருங்கிறத எதிர்பார்த்து கொண்டு இருக்கணும். நம்ம வந்து அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டே நம்ம இருந்து நம்ம க ஐயோ எனக்கு இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ போராட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. அதனால் நம்ம வந்து என்ன செய்யணும், ஆயத்தமாகிற பிள்ளைகளாக இருக்கணும். நம்ம ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகணும். அப்போ தான் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்த நம்ம முடியும். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம வந்து ஆண்டுடைய பிள்ளைகள் ஆயத்தமாகி ஆயத்தப்படுத்தணும். மக்கள் எவ்வளோ மக்கள் இன்றைக்கி அழிந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ மக்கள் இந்த உலகத்துக்குள்ளே கிடக்குறாங்க, மக்கள் எவ்வளோ பேர் அழிஞ்சு போய்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க மறித்து நரகத்துக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. பரலோகராஜ்யம்னா என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. சொன்னாலும் நிறைய பேத்துக்கு என்ன செய்யலை, புரியலை. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் தான் என்ன செய்யணும், அவங்களுக்கு பாதையை காமிக்கணும். இயேசு தான் மெய்யான தேவன். அவர் ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தத்தை, இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்படணும். ஒவ்வொரு துணிகளையும் டெய்லி கழுவுற துவைக்கிற மாதிரி ஆண்டவர் ரத்தத்தால் நம்ம என் இருதயத்தை கழுவுங்கப்பா, என்னை சுத்தமாக்குங்கப்பா அப்படின்னு போய் கேட்கணும். அப்போ ஆயத்தப்படுத்திக்கிட்டு உங்கள் ரத்தத்தால் என்னை கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் ஆண்டவர் நம்மளை பரிசுத்தப்படுத்த முடியும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஆயத்தமாகிற பிள்ளைகளாக இருக்கணும். அடுத்த எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்துகிறவங்களா நம்ம இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் ஆண்டவர் என்ன செய்வார், நம்ம மேலே ரொம்ப பிரியம் வச்சுருப்பார் அப்படி பிள்ளைகள் மேலே. அப்புறம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம வந்து என்ன செய்யணும்னா, அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் முன் ஸ்டெப்பு முன்னால் வச்சு தான் போகணுமே தவிர நம்ம ஸ்டெப்பு பின்னால் போகக்கூடாது. அதனால் அது நம்ம ரொம்ப எல்லாத்தையும் யோசனை பண்ணி ஆராய்ந்து பார்த்து எல்லாம் பார்த்து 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 மெதுவாக தான் நடக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு வந்து ஒரு வசனத்தில் இந்த எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தில் போட்டிருக்கும், பாரமான யாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு நம்மளை நெருங்கி வர பாவத்தையும் தள்ளிட்டு நம்ம நினச்சிடுவோம், நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடணும். அப்போ நம்ம பொறுமையோடு ஓடணும். நம்ம வந்து எல்லாத்தையும் தூக்கி தலையை சுமந்துட்டு அந்த இது இந்த இது இந்த ஊழியம் அந்த ஊழியம் இந்த ஊழியம் அந்த ஊழியம்னு சொல்லி தூக்கி எல்லாத்தையும் சுமந்து போட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. கர்த்தர் நமக்குன்னு என்ன ஊழியம் கொடுத்துருக்கிறாரு, நம்ம என்ன செய்யணும், அதை தெய்வ சமூகத்தில் உட்காந்துருந்து அதை கேட்டு என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணுமே தவிர இந்த ஊழியம் தந்திருக்காங்க, இந்த ஊழியம் தந்திருக்காங்க, இந்த ஊழியம் இருக்குது, யாருக்கு நிறைய ஊழியம் தந்திருக்கு, ஆண்டவர் தந்திருக்காரு அப்படின்னா இல்லை. அவன் பைபிள் வசனம் அப்படி தான் போட்டிருக்கு. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல அப்படி தான் போட்டிருக்கு. பாரமான யாவற்றையும் நம்ம நெருங்கி வருகிற பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையாக என்ன செய்யணும், ஓடணும். அப்போ அந்த நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டம்னு ஒன்று இருக்குது, அது எதுன்னு சொல்லி பார்த்து அதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் என்னன்னு பார்த்து நம்ம நடந்து போகும்போது அந்த காரியத்தை தான் ஆண்டவர் ஜெயத்தை தர முடியும். எல்லாத்தையும் தூக்கி தலையை சுமந்துட்டு இருக்க விடவே மாட்டார் ஆண்டவர். அதனால பல ஊழியங்கள் வரலாம், ஆனால் உலகத்தை அப்படி இருக்கு. நம்ம பரலோகராஜ்யத்துக்கு போகிற பாதையை தடுக்கிறதுக்கு தான் இன்றைக்கி பிசாசு நிறைய திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பான். அதனால அவனுடைய திட்டத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்மளுடைய செவி சாயக்கூடாது. நமக்கே தெரியும் தெய்வ பிரசன்னம் எந்த ஊழியத்தில் இருக்குது, ஆண்டவர் நான் என்ன ஊழியம் செய்யணும் அப்படின்னு கேட்டு அவர் காமிப்பார். நமக்கு ஆண்டவர் தரிசனத்தை அநேக காமிப்பார். நமக்குன்னு என்ன ஊழியத்தை வச்சுக்காரோ அந்த ஊழியத்தை காமிப்பார் கண்டிப்பாக. நம்ம அந்த ஊழியத்தை மட்டும் பொறுப்பெடுத்து நம்ம உண்மை உத்தமத்தோடு ஆண்டவர் பின்னால் போகும்போது ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். இப்படிதான் சில சொல்லுவாங்க. நான் வந்து சில காரியங்களை இல்லை நான் விலகிடுறேன், எனக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் அதையும் செய்யுங்க இதையும் செய்யுங்க, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் இது உங்களுக்கு ரெட்டிப்பான, இல்லை எனக்கு ஆண்டவர் அனுமதியே இல்லையே அப்படின்னு, இல்லை ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை நீங்கள் ஏன் இப்படி உதறி தள்ளுறீங்க அப்படின்னாங்க. இல்லவே இல்லைன்னு சொல்லி நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து ரொம்ப நல்லது. அப்போ பட்டு அந்த இதுக்கு நான் இறங்கி அந்த இன்னொரு ஊழியத்தையும் பொறுப்பெடுத்து அந்த ஊழியத்தை செய்ததில் நான் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தேன், ரொம்ப பாடுகள் சந்தித்தேன். இந்த ஊழியத்தை அந்த ஊழியத்தை இருக்கும்போது பிரச்சனை பாடு எனக்கு பயங்கர போராட்டம் வந்துச்சு. அதை விட்ட பிறகும் நான் வெளியே வந்த பிறகும் அதில் அந்த ஆண்டவர் சொல்லு கேட்காம என் மனசு பிரகாரம் நான் வெளியே போனதுனால நிறைய பிரச்சனைகளை என் குடும்பம் சந்திக்க ஆரம்பிச்சிட்டு. அன்றைக்கி இந்த யோனா வந்து அவன் வந்து போட்டில் நினச்சி ஏறினான், நினிவேக்கு போச்சுன்னா தரிசிக்கு புறப்பட்டு போகும்போது அவனுக்கு எவ்வளோ பிரச்சனையோ அதே மாதிரி நமக்கு எனக்கு வேறு மாதிரி பிரச்சனை வர ஆரம்பிச்சிது. அப்போ அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் தேவன் என்ன ஊழியத்தை செய்கிறார், நமக்கு பிரச்சனை போராட்டம் வருதுன்னா நமக்கு வந்து நம்மளே போய் சிக்கிக்கிடுறோம் அதில், அவ்வளோதான். நம்மளே போய் என்ன செய்கிறோம், சிக்கிறோம் அந்த காரியத்தில் வந்து. நான் அதில் வந்து அப்படி நான் விலகி அந்த இன்னொரு ஊழியத்தையும் பொறுப்பெடுத்ததுனால எனக்கு பயங்கர பிரச்சனை.
பயங்கர பிரச்சனை, போராட்டம். வெளியே வாரியே இல்லைன்னு ஆண்டவர் அதட்டி க கூப்பிட்ட பிறகு தான் நான் வெளியே வந்தேன். நான் எனக்குன்னு கொடுக்கப்பட்ட ஊழியத்தையும் செய்துட்டு இன்னொரு ஊழியத்தை செய்கிறதுனால அந்த நீ இதுக்கு அழைக்கல, நீ வெளியே வான்ட்டாங்க. அது அப்படியே சொன்னாங்க. நான் இந்த இடத்துல இருந்து நான் தெய்வ சமூகத்துலேருந்து நான் சொல்கிறேன், கர்த்தர் நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடணும். அதுதான் அவருடைய பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டிகிட்டு போகிற பாதை. நம்ம பொறுமையாக போய்கிட்டு இருக்கும்போது தான் ஆண்டவர் சில காரியங்களை நம்மளோடு பேசுவார். எல்லா காரியத்தையும் பொறுப்பெடுத்து செஞ்சோம்னா நமக்கு வந்து என்ன இல்லை, ஜெபிக்க நேரம் இருக்காது, ஆண்டவர்கிட்ட பேச நேரம் இருக்காது. அதனால நம்ம வந்து ஆவு ஆவுன்னு சொல்லி அகல அகலக்கால் வச்சோம்னா என்ன வந்துருமா, பெரும் நஷ்டம் வந்துருமா, பேராசை பெரும் நஷ்டம். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஊழியத்தை தந்திருப்பார். அந்த அழைத்த ஊழியத்தில் நிலைச்சி இருக்கணும். எல்லா ஊழியத்தையும் செய்கிறேன்னு சொல்லி பொறுப்பெடுத்து தேவ ராஜ்யத்துக்கு போகிறத தடுத்து நம்மளே தடுத்து நிறுத்திடக்கூடாது. அதனால் ஆண்டவர் அப்படிலாம் விரும்பலை. நமக்குன்னு தெரியும் இந்த ஊழியத்தை செய்யணுமா வேண்டாமா, ஆண்டவரே உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும். அது எவ்வளோ பெரிய ஊழியமாக இருந்தாலும் சரி தான், அதை ஆண்டவர் அனுமதிக்கலைன்னா வெளியே வந்துடணும். தேவன் நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட, எந்த அந்த ஊழியத்தில் உண்மை உத்தமத்தோடு ஆத்துமாக்கள் ரட்சிப்புக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆத்துமா ரட்சிக்கப்படுறதுக்காக நம்ம ஓடணும். ஆத்துமாக்களுக்காக திறப்பில் நின்று இங்கே ஜெபிக்கணும். ஆத்துமாக்களுக்காக திறப்பில் நின்று என்ன செய்யணும், ஜெபிக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறாரு. அதனால நான் தேவ பிள்ளைகளாகி நீங்கள் கையில் எத்தனை பத்து ஊழியம் தான் பத்து ஊழியத்தையும் இங்கே பொறுப்பெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது அஞ்சு ஊழியம் வந்து அஞ்சு ஊழியத்தையும் பொறுப்பெடுக்காதீங்க. எந்த ஊழியத்தில் உங்களுக்கு அழைப்பு இருக்கோ அந்த ஊழியத்தில் நீங்கள் உண்மை உத்தமத்தோடு ஓடிக்கிட்டு இருக்கிறது நல்லது. பரலோக ராஜ்யத்துக்கு வந்து எல்லோரும் போக முடியாது. தேவ சித்தத்தை செய்கிறவங்க மாத்திரம்தான் போக முடியும்னு பைபிளில் போட்டிருக்கு. அப்படி சித்தத்தை செய்யாதபடி கர்த்தாவே கர்த்தாவே நாங்கள் பிசாசுகளை விரட்டணும், ஊழியம் செய்தோம், நான் அந்த ஊழியத்தை செஞ்சேன் இந்த ஊழியத்தை செஞ்சேன் அப்படின்னு சொன்னாலும் ஆண்டவர் என்ன சொல்ல ஒரே வார்த்தை, நான் உங்களை அறியேன் தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மத்தேயு அந்த ஏழாம் அதிகாரத்தை சொல்லியிருக்கு பாருங்க. அவர் போட்டிருக்கும் கர்த்தாவே கர்த்தாவே, இந்த ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அரு அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறிய அறியவில்லை, அக்கிரம செய்காரர்களே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று சொல்கிறார். அப்போ இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிய பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. இப்போ ஆண்டவரை நோக்கி ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லிக்கிட்டுலாம் அவங்கள யாரும் பிரவேசிக்க முடியாது. தேவ சித்தத்தை செய்கிறவங்க தான் அதில் பிரவேசிக்க முடியும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் இந்த கடைசி காலத்தில் நம்ம தெளிந்து புத்தி உள்ளவங்களாக இருக்கணும். நிறைய வரைய சுற்றி வருகிற எல்லா ஊழியத்தையும் தூக்கி தலைமையில தூக்கி போட்டுட்டு நம்ம ஓடி ஓடி ஊ- ஊழியம் செய்யறத அவர் விரும்பலை. ஒவ்வொரு ஊழியத்துக்கும் ஆட்களை அவன்கிட்ட வச்சிருக்கிறாரு, வேலையாட்களை வச்சிருக்கிறாரு. எல்லா ஊழியத்துக்குமே வேலையாட்களை அவன்கிட்ட வச்சிருக்காரு. அந்தந்த ஊழியத்துக்கு வேலையாட்களை அவர் அனுப்புவார். அந்தந்த ஊழியத்துக்கு வேலையாட்களை அனுப்புவார். இந்த ஊழியால உனக்கு, இந்த வேலை உனக்கு அப்படி அனுப்புவார். அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த டயத்தை கொடுக்காம அந்த அந்த வேலையை நீ தூக்கி தோளில் சுமந்துக்கிட்டு ஜெபம் பண்ண முடியாமல், பைபிள் படிக்க முடியாமல் அப்படியே இருந்தோம்னா, குடும்பத்தோட இத ப- ஒத்து ஒத்து ஒத்துழைக்க முடியாமல் இப்படியே இருந்தோம்னா நம்ம என்ன செய்ய முடியாது, பரலோகத்துக்குள்ளே போகவே முடியாது. நான் என்ன சொல்லுவேன் கேட்டீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆண்டவர் தான், ஏசப்பா தான். நான் வந்து எல்லா பிள்ளைகிட்டையும் சொல்லுவேன் எங்கள் ஊழியத்தில், ஃபஸ்ட்டு ஏசப்பா தான், ரெண்டாவது நம்மளுடைய குடும்பம், மூணாவது ஊழியம், நாலாவது ஆத்துமாக்கள். அதுக்காக ஏசப்பா ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஊழியம், மூணாவது ஆத்துமா, நாலாவதாக என் குடும்பம்னு சொல்லி சொல்ல மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஊ ஃபஸ்ட்டு ஏசப்பா, ரெண்டாவது என்னுடைய குடும்பம்தான். எங்களுடைய குடும்பத்தை நான் பொறுப்பாக பார்க்கணும். அது ஏன்னு கேட்டுச்சுன்னா, உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்மா நஷ்டப்படுத்தினா நமக்கு லாபம் என்ன அப்படின்னு இருக்கு. அப்போ உலகம் முழுவதும் ஓடி ஓடி ஊழியம் செஞ்சுட்டு நம்ம குடும்பத்தில் ஆத்துமாக்களை நம்ம அம்பாக்கிடக்கூடாது. அதனால் நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நம்ம தான் ஜெபிக்கணும். அழைத்த அழை நம்ம அந்த அவங்க மேலே தான் அந்த பாரத்தை வச்சுருப்பார். அவர் பெண்ஜாதி மேலே குறை சொல்லிட்டு, பெண்ஜாதி ரட்சிக்கப்பட்டால் புருஷன் மேலே குறை சொல்லிட்டு, பிள்ளைங்களை ரட்சிக்கப்பட்டா இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அந்த யார் ரட்சிக்கப்பட்ட இந்த குடும்பத்தை ஊழியம் செய்கிறாங்களோ அந்த குடும்பத்துக்கு பாரப்பட்டு ஜெபிக்கிறது கற்று அவங்க தான், ஊழியம் செய்கிறவங்க தான். பாரப்பட்டு போராடி ஜெபிக்கணும். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களையும் தட்டி எழுப்புற மாதிரி ஜெபிச்சு அவங்களுக்கு சொல்லி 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 நடத்தும் போது கர்த்தர் அவங்களையும் எழுப்பிடுவார், எழுப்பி ஊழியம் செய்ய வச்சிருவார். தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் தேவ சித்தத்தை செய்யுங்க. ஓடிக்கிட்டு அலையாதீங்க, ரொம்ப ஓடாதீங்க, ரொம்பவும் பத்து ஊழியத்தை தூக்கி தலைமையில தூக்கி வைக்காதீங்க. உங்களுக்கு அழைப்பு என்னன்னு பார்த்து அந்த அழைப்பில் நீங்கள் என்ன செய்யுங்க, நிலைத்து நில்லுங்க. அந்த அழைப்பின் நிமித்தம் ஆண்டவர் உங்ககிட்ட அநேக காரியங்களை பேசுவார், அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பாரு, என்ன செய்யணுங்கிறத சொல்லி கொடுப்பாரு, ரகசியங்களை சொல்லுவார். அதில் நம்மளோட நினைவுகள் எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் வேதத்தில் என்ன செய்யணும், அவர் சித்தத்தின்படி தான் செய்யணுமே தவிர, பிசாசுகளை விரட்டினேன், நான் தீர்க்க தரிசனம் சொன்னேன், நான் உங்களுடைய நாமத்தினால் என்ன செஞ்சேன், அற்புதங்களை செய்தேன் அப்படிங்கும்போது அக்கிரமம் செய்கிறார்கள் என்னை விட்டு அகன்று போங்களேன் என்கிட்ட சொல்லிடுவார் ஒரே வார்த்தையில். பேயை விரட்டினாலும் சரி தான், சு-, சுகமாக்குற வரங்கள் பெற்று சுகத்தை கொடுத்தாலும் சரி தான், கர்த்தர் அறிய மாட்டேன்ட்டார். எல்லாம் ஊழியர் எல்லாத்துக்குமே வரங்களை கொடுக்குறாரு. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன ஊழியத்தை கொடுத்துருக்கிறாரோ அந்த ஊழியத்தை பெற்றுக்கிட்டு பொறுமையோடு போங்க. குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கர்த்தருடைய ஊழியத்துக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுங்க, ரெண்டாவது குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஊழியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதான் முக்கியம். தன் குடும்பத்தை கவனிக்காமல் ஊழியம் ஊழியம்னு ஓடினாலும் அது ஆண்டவருக்கு விருப்பமே கிடையாது.
முதலாவது ஆண்டவர், ரெண்டாவது ஊழியம். முதல்ல ஆண்டவர், ரெண்டாவது குடும்பம், மூணாவது ஊழியம், அப்புறமா ஆத்துமாக்கள். அப்படிங்கும்போது நீங்கள் சரியான பாதையில் போய்கிட்டு இருப்பீங்க. அதனால் ஆண்டவரும் நம்ம அப்படிப்பட்ட பிள்ளைகள் மேலே மகிழ்ச்சியாக இருப்பார். என் பிள்ளைங்க சரியான பாதையில் நடக்கிறாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுவார். அதனால் கர்த்தர் உங்களை நடத்துவார். அவர் கையில் உங்களை ஒப்பு கொடுங்க. பத்து ஊழியம் இருந்தாலும் பத்து ஊழியத்தையும் தலையில் வைக்காதீங்க. அதான் ஓயம் சொல்கிறேன். எத்தனை ஊழியம் இருந்தாலும் தேவை, எந்த ஊழியம் எனக்கு இந்த ஊழியம் இல்லை. உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஊழியத்தை பத்திரமா பாதுகாத்துக்கொள்ளுங்க. அந்த ஊழியத்தில் இருக்க ஆத்துமாக்களை பத்திரமா பாதுகாத்துக்கொள்ளுங்க. அப்புறம் ஜெபம் பண்ணுறதுல தேவ சமூகத்தை அதிகமாக தேடுறதுல முக்கியத்துவம் கொடுங்க. தேவ சமூகத்தை முக்கியமாக என்ன செய்யணும், அதிகமாக தேடணும். வேதத்தை அதிகமாக வாசிங்க. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறது. அவருடைய பாதத்தை என்ன செய்யணும், பிடித்து கொள்ளணும். அதனால் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அவர் பேசுகிற வார்த்தையை கவனமாக கேட்டுக்கிட்டு இருந்தா. அதே மாதிரி நம்மளும் அவர் பாதத்தில் அவர் வார்த்தையை நம்ம கவனமாக கேட்டு நமக்கு அவர் பின்பற்றி போகிறதுக்கு நிறைய ஆலோசனை கொடுப்பார். நம்ம வந்து நித்திய நித்திய காலமும் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே இருக்கணும். அதனால் இந்த உலகத்தில் வந்து அது இதுன்னு சொல்லி பெற்றுக்கொண்டுட்டு அப்படியே பிசாசு அப்படி தான் கொடுப்பான், பிசாசு அப்படி தான் கொடுப்பான். அப்படியே தலையை ஆட்டிடாதீங்க, தலையை ஆட்டிடாதீங்க. யாராக இருந்தாலும் தலையை ஆட்டிடாதீங்க. உங்களுக்கு எந்த குறிப்போ அதுக்கு நீங்கள் தம் ப பயபக்தியோடு அந்த ஊழியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை முடிச்சு ஜெபிப்பேன். அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றிப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் உங்களை தகப்பனே உடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற தகப்பனே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. கிருபை நிறைந்தவரை ஆயத்தமாகு என்று சொன்னீர், ஆயத்தப்படுத்துன்னு சொன்னீர், காவலனாக இருன்னு சொன்னீர். எல்லா மக்களுக்கும் அவங்க காவலனாக இருக்க வேண்டுமான்றால் தகப்பனை கொடுக்கப்பட்ட ஊழியத்தை மாத்திரம் தகப்பனை செய்ய நீர் உதவி செய்யும். எல்லா பத்து ஊழியங்களையும் தூக்கி தலையில், நாலு அஞ்சு ஊழியங்களை தூக்கி தலையில் சுமந்துக்கிட்டு உங்களுடைய சமூகத்தை கூட பிடிக்க முடியாதபடி நேரமே இல்லைன்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருந்தாலும் அதில் பிரயோஜனமே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி நாங்கள் வேதத்தில் பார்க்குறோம் ஐயா. உலகம் முழுவதையும் நீர் ஆ ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன்னுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் உனக்கு லாபம் என்னன்னு வேதத்தில் பார்க்குறோம் ஐயா. அதனால் கர்த்தாவே, நீர் கொடுக்கப்பட்ட ஊழியம் எந்த ஊழியம் என்று பார்த்து அந்த ஊழியத்தை மட்டும் அவங்க சரியான முறையில் கண்டுபிடிச்சி ஆண்டவர் அந்த ஊழியத்தை மாத்திரம் அவங்க உண்மை உத்தமத்தோடு செய்ய கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, சபையாக இருந்தாலும் சரிதான், ஆத்துமாக்கள் முக்கியம் தகப்பனே. இந்த ஆத்துமாக்களை அவங்க பத்திரப்படுத்தணும் ஆண்டவரே. கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. நாங்கள் அப்படிதான்ப்பா பார்க்குறோம். எசேக்கியேல தகப்பனே முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனத்தில் ஆண்டவரே நாங்கள் பார்க்கிறது அப்படிதான். நீ தகப்பனை ஆயத்தமாகு, நீ கூட இருக்க எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, அவங்களுக்கு நீ காவலனாக இருன்னு சொல்லிக்கிங்க. அப்படி எல்லாத்துக்கும் காவலனாக இருக்கிற ஒரு ஊழியக்காரங்களாய் நீர் மாற்றுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் அப்பா. அப்படியும் கர்த்தர் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.